வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி அரைக்கீரை கூட்டு பண்ண போகிறேங்க. அரைக்கீரை வச்சு ஒரு கூட்டு. அதுக்கு ஒரு 100 சிறுபருப்பு எடுத்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு 4 பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதை ஒரு 10 நிமிஷம், ஒரு 2 விசில் வச்சு வேக வைக்கணும். குக்கர் வச்சு மூடி வச்சுட்டேங்க. இது வந்து ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதுக்கு தேவையான பச்சை மிளகாவையும் கூட போட்டு வதக்கணுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச 2 தக்காளி இருக்கு, அதையும் போட்டு வதக்கணுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச கீரையை நல்லா கீரை நல்லா அலசி வச்சுருக்கிறேன். அந்த கீரையை எடுத்து போட்டு நல்லா வதக்கணுங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். உப்பு கொஞ்சம் வதங்கின பிறகு போட்டுக்கலாம். கீரை கொஞ்சம் நல்லா வதங்கி கொஞ்சம் சாந்து வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு கொஞ்சம் வேக விடணும். இது கொஞ்சம் சுருண்டு வர வரைக்கும் வேகணும். இந்த உப்பு போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுக்கணுங்க. இப்போ சிறுபருப்பு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கொதி வரட்டு. கொஞ்சம் பாதி கீரை வதக்கும் போதே வெந்துடுச்சு. இப்போ இந்த இதில் கொஞ்சம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. ரெடி ஆயிடுச்சு கீரை. அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க.
பாருங்க, சுவையான அரைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.